இந்த பையன் அழகா இருக்கா, அந்த பொண்ணு அழகா இருக்கா, இவளை அடையணும், எப்படியாச்சும் அடையணும், இல்லைன்னா யாருக்கும் கிடைக்கூடாதுன்னு நம்மளுக்கு மந்திரம் பண்ண போறாங்களா? இல்ல சொந்தமா பிசினஸ் பெரிய ஆளா இருக்கிறீங்களா, வியாபாரம் நிறைய உங்ககிட்ட களை கட்டுது, அதனால வந்து நம்மளுக்கு மந்திரம் வைக்க போறான்னு சொல்றாங்களா? வாயின் வாட்டில் சிக்குண்டு போகக்கூடாது வார்த்தையில் சொல்லப்படுகிறது. நம்ம தான் பாக்குறோம், யாருக்கும் மந்திரமே சொல்லி குறி சொல்லுறது சொல்லியாச்சு. அப்புறம் எப்படி நம்மளுக்கு மந்திரம் வரும், இப்ப இதெல்லாம் வரும்? நம்மளுடைய அவிவிசுவாசம் இருந்து அதுக்கு நீ செவி கொடுத்தா வரும். ஆசீர்வாதம் இருந்தா ஆசீர்வாதம் வரும், சாபம் இருந்தா சாபம் வரும். வசனம் சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, புறஜாதி ஜனங்கள் எல்லாம் சத்தியத்தார்கள் சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ எனக்கு மந்திரம் வச்சுடா, மந்திரம் வச்சுடா, சூனியம் வச்சுடா சொன்னீங்கன்னா அது உனக்குள்ள பலிக்கும். ஏன்னா உன் வாயின் வார்த்தை, அவன் வச்சான வைக்கலையோ, நீ சொல்லிட்ட, நீயே அறிக்கையிடுற, நீயே அதை வாங்கி கொடுக்குற துட்டு குத்து. எனக்கு எப்ப ஏசப்பா நான் இருக்கிறாரு, நான் தேவனுடைய பிள்ளை, பாவத்துக்கு மரிச்சு நீதிக்கு பிழைச்சிருக்கிறேன், என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால எல்லா விதையும் செய்ய பலன் உண்டு, கர்த்தர் எல்லாம் யாவை செய்து முடிப்பான்னு சொன்னா அந்த மந்திரமோ தந்திரமோ உங்களுக்குள்ள இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மந்திர தந்திரம் இருக்காது. அந்த மந்திர தந்திரம் இருக்குமானால், ஒருவேளை மந்திர தந்திரம் இருக்குதான், நமக்கு பலிக்குமா அதுக்கு கேட்கிறேன். அப்படி இருக்காமானால் அவங்களால இரவுல சரியா தூங்க முடியாது. அவங்க என்ன இருக்கும், சொப்பனம் மேல சொப்பனம் வந்துகிட்டே இருக்கும், பைத்தியம் மாதிரி இருப்பாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு கால் எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். கால் எரிச்சல், பலவீனத்தினால வர கால் எரிச்சல் வேற, வயசுனால வர கால் எரிச்சல் வேற, நின்று நின்று ஒரு நேரம் பிரசங்கம் பண்றதுனால வர கால் எரிச்சல் வேற, துணி அயன் பண்ணிடுறான் பாரு அவனுக்கு வேற கால் எரிச்சல் வேற, டைலர் இருக்கிறான் பாரு அவனுக்கு வேற கால் எரிச்சல் வேற, வாட்சி அவனுக்கு வேற கால் எரிச்சல் வேற. ஆனா எப்போதும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், உட்கார முடியாது, நிக்க முடியாது, தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தான் மந்திரம் இருக்குதுன்னு அர்த்தம். அது அறிகுறி. அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்க முதல்ல ஒழுங்கா தூங்க மாட்டாங்க, ரெண்டாவது பாதி மென்டலா இருப்பாங்க, என்ன செய்வதுன்னு அவங்களுக்கு தெரியாது இருப்பாங்க. அவங்கதான் சூனியத்துல பாதிக்கப்பட்டவங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, அது சத்து குறைபாடு, ரத்த குறைபாடு, ரத்த ஓட்டம் சீரா போல நின்று இதனால ஆகுது, வயசு நிமித்தமா ஆகுறது, வேலை நிமித்தமா ஆகுறதுன்னு புரிஞ்சுக்கணும். எல்லாமே மந்திரம் சொல்லிடக்கூடாது, எல்லாமே சூனியம் சொல்லிடக்கூடாது. அப்படி சொல்ல சொல்லதான் நம்ம குடும்பங்கள்ல, குறிப்பா நம்ம கிறிஸ்துவ குடும்பங்கள்ல, அநேக சபைகள்ல எத்தனையோ பேரு இப்படிதான் இருக்கிறாங்க, விடுதலை ஆகாம, சுகமே ஆகாம. இதை கொஞ்சம் தயவு செய்து அறிவா யோசிக்கணும். அல்லேலூயா. பிறர் மீது வீண் சொன்னா அதுலதான் என்ன இருக்குது, மந்திரம் எங்க இருந்து வருது? வாயிலிருந்து வருது. சூனியம் எங்க இருந்து வருது? வாயிலிருந்து வருது. பேய் பிசாசு எங்க இருந்து வருது? வாயிலிருந்து வருது. நீ தேவனுக்கு உண்மையா இருந்தா ஏன் உனக்கு எல்லாம் வருது? நீ தேவனை நம்பினா கரெக்டா இருக்கும். நீ தேவனை நம்ப மாட்ட, அது யோகம் கிட்ட யோகவர் கிட்ட வர மாதிரி வருதுன்னு வச்சுக்க. ஆண்டவர் என்ன பண்றாரு? ஏய், ஏன் என் புள்ளைய போய் கண்ணு வைக்கிற, ஏன் அவனை பார்த்து கேட்பாரா, கேட்க மாட்டாரா? அவன் உண்மையோ உத்தமோ சன்மார்க்கமா இருக்கா சொல்லுவாரா, சொல்ல மாட்டாரா? அப்போ சாபத்தை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு வரும்படி இப்படியான இந்த வசனங்கள் சொல்லப்படுகிறது. அந்த வசனம் பொய்யாயிடுமா? நீ அந்த வசனத்தை விசுவாசிக்கல, அந்த வசனத்தை நம்பல, வாசிக்கல, கேட்கல, விரும்பல. அப்ப என்ன பண்ற? துட்டு குத்து சூனியம் வச்சுக்கிற. உன் வாயின் வார்த்தையினால, உன் அவிவிசுவாசனால, உன்